வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். இன்னைக்கு நாம வந்திருக்கிற இடம் PUDUKOTTAI மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவரங்குளம். இது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில்.
இந்த சிவன் கோயில் சோழர்களின் காலத்தில் உருவானதாக கல்வெட்டுகள் கூறுகிறது. பின்னர் தொண்டைமான் அரசர்கள், குறிப்பாக PUDUKOTTAI அரச வாரிசுகள் இந்த தலத்துக்கு பல புனரமைப்புகளை செய்துள்ளனர். கோவில் கற்சிற்பங்கள், கருவறை, முகமண்டபம் அனைத்தும் சோழ பாண்டிய நாயக்கர்களின் கலவை கட்டிடக் கோலத்தை காட்டுகின்றன. நாம் வந்த நேரம் இன்று திருவிழா காலம் என்பதால் சுவாமி தன் பரிவாரங்களோடு வீதி உலா புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருந்தார். இங்கு சுவாமி சிவன் சுயம்பு சிவலிங்க வடிவம் கொண்டவராக அருள்பாலிக்கிறார். கோவிலின் சுற்றிலும் அமைதியான சூழலும் புஷ்கரணியும் உள்ளது. பெரியநாயகி அம்மனுக்கு தனி கோபுரம் மற்றும் தனி சன்னதி உள்ளது. சிவன் மற்றும் அம்மன் இருவரும் மிக பழமையான தெய்வத்தலமாக கருதப்படுகிறார்கள். திருவரங்குளம் இந்த கிராமம் விஷ்ணு இங்கு அரங்குலநாதராகவும் சிவன் இங்கு அரங்குலநாத சுவாமியாகவும் அருள்பாலிக்கிறார்கள். சிவன் கோயிலின் அருகிலேயே விஷ்ணு கோவிலும் இருப்பதால் இது ஹரிஹர ஸ்தலமாகவும் மதிக்கப்படுகிறது.